Nithya Menon ஒரு இந்திய நடிகை மற்றும் பாடகி ஆவார். அவர் முக்கியமாக மலையாளம், தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் பணிபுரிகிறார். அவர் சில கன்னட படங்களில் நடித்துள்ளார். 59க்கும் மேற்பட்ட படங்களில் தோன்றிய அவர் தனது வலுவான சித்தரிப்புகளுக்கும் பெயர் பெற்றவர். தேசிய திரைப்பட விருது, 4 பிலிம்பேர் விருதுகள், தெற்கு மற்றும் 2 நந்தி விருதுகள் உள்பட பல பாராட்டுகளை பெற்றவர். இவர் இயற்பெயர் நித்யா NS. இவர் பிறப்பு 8 ஏப்ரல் 1990. இவர் பிறந்த இடம் பெங்களூர், கர்நாடகா. இவரது கல்வி மவுண்ட் கார்மல் கல்லூரி, மணிப்பால் உயர்கல்வி அகாடமி. இவர் செய்யும் தொழில்கள் நடிகை, பின்னணி பாடகி. நித்யா மேனன் பிரெஞ்சு இந்திய ஆங்கில திரைப்படமான ஹனுமான் 1998 குழந்தை நட்சத்திரமாக தனது வாழ்க்கையை தொடங்கினார். தபுவின் கதாபாத்திரத்தின் தங்கையாக நடித்தார். கன்னட திரைப்படமான 7 ஓ கிளாக் 2006 மூலம் திரையுலகில் அறிமுகமானார். 2011ஆம் ஆண்டு வெளியான காதல் படமான ஆலா மொடலண்டி அவர் திருப்புமுனையாக அமைந்தது. சிறந்த நடிகைக்கான நந்தி விருதையும் பெற்றார். குண்டேஜாரி கல்லாசினி 2013 நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றார். நித்யா மேனன் கர்நாடகாவில் பெங்களூரில் ஏப்ரல் 8, 1990 அன்று சுகுமார் மற்றும் நளினிக்கு மகளாக பிறந்தார். அவரது தாத்தா பாட்டி கேரளாவை சேர்ந்த மலையாளிகள். அவர்கள் பெங்களூரில் குடியேறினர். அவர் பெங்களூரில் உள்ள பூர்ஜா பிஜனா பள்ளியில், பெங்களூர் மவுண்ட் கார்மல் கல்லூரியில் கல்வி பயின்றார். பின்னர் மணிப்பால் உயர்கல்வி அகாடமியில் பத்திரிகை துறையில் பட்டம் பெற்றார். ஆரம்பத்தில் விமானியாக வேண்டும் என்று அவர் விரும்பியுள்ளார். ஆனால் இறுதியில் விமான போக்குவரத்து பிடிக்கவில்லை என்று மேனன் கூறியுள்ளார். எனவே அவர் திரைப்பட தயாரிப்பில் கவனம் செலுத்தியுள்ளார். இது ஒளிப்பதிவு படிக்க புனேவில் உள்ள இந்தி திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி நிறுவனங்களில் சேர வழிவகுத்தது. அங்கு இருக்கும்போது அவர் PV Nandini ரெட்டியை சந்தித்தார். அவர் நடிப்பை தேர்ந்தெடுக்க அவரை சமாதானப்படுத்திக் கொண்டுள்ளார். மேனன் ஒரு பன்மொழி பேச்சாளர். மலையாளம், கன்னடம், தெலுங்கு, தமிழ், இந்தி மற்றும் ஆங்கிலம் உள்ளிட்ட 6 மொழிகளில் பேசக்கூடியவர். மேனன் என்ற குடும்ப பெயர் நடிகையால் உருவாக்கப்பட்டது. ஏனெனில் அது பயணத்தின் போது தனது பாஸ்போர்ட்டுக்கு உதவும் என்று அவர் கருதியுள்ளார். 1998ஆம் ஆண்டின் மேனன் முதன் முதலில் திரையில் ஒரு குழந்தையாக அனுமான் என்ற பிரெஞ்சு இந்திய ஆங்கில திரைப்படத்தில் 8 வயதில் தபுவின் கதாபாத்திரத்துக்கு தங்கையாக நடித்தார். 2001, 2002ஆம் ஆண்டில் ஒளிபரப்பான இந்தி மொழி பேச ஒபரா சோட்டி மா ஏக் அனோமா பந்தன் தொடரின் ஒரு அத்தியாயத்தில் ஒரு பகுதியாக இருந்தார். 2006ஆம் ஆண்டில் தனது 15 வயதில் கன்னட திரைப்படமான 7 ஓ கிளாக்கில் துணை வேடத்தில் நடித்துள்ளார். 2008ஆம் ஆண்டு KP Kumaran இயக்கிய ஆகாஷா கோபுரம் திரைப்படம் மலையாளத்தில் அவரது திரைப்பட வாழ்க்கையை ஒரு முன்னணி வேடத்தில் குறித்தது. அதில் அவர் மோகன்லாலுடன் ஜோடியாக நடித்துள்ளார். மோகன்லால் ஷார்ட்கட் வேர்ல்ட் கேரளா என்ற சுற்றுலா இதழின் அட்டைப்படத்தில் அவரை பார்த்த பிறகு அவர் தனது 12ஆம் வகுப்பு தேர்வில் நடுவில் இருந்தபோது அவருக்கு இந்த வேடம் வழங்கப்பட்டது.
அவரது நடிப்பு நல்ல வரவேற்பை பெற்றது. விமர்சகர்கள் அவர் தனது முதல் முயற்சியால் பிரகாசிப்பார் என்றும் ஒரு ஈர்க்கக்கூடிய பாத்திரத்தில் நுழைகிறார் என்றும் எழுதினார். இவர் நடித்த பல படங்களில் சில படங்கள்: 1998 அனுமன், 2006 ஏழுமணி, 2008 ஆகாச கோபுரம், 2009 வெள்ளத்தூவம். இவர் வாங்கிய விருதுகள்: திருச்சிற்றம்பலம் படத்தில் நடித்ததற்காக நித்யா மேனன் சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை பெற்றார். அவர் 4 பிலிம்பேர் விருதுகளையும் வென்றுள்ளார். சிறந்த நடிகை தெலுங்கு குண்டே ஜாரி கல்லந்த ஈண்டே விமர்சகர்கள் சிறந்த நடிகை தெலுங்குல மல்லி மல்லி இடிராணி ரோஜி சிறந்த துணை நடிகை தமிழில் மெர்சல் மற்றும் விமர்சகர்கள் சிறந்த நடிகை 2 நந்தி விருதுகளையும் வாங்கியுள்ளார். சிறந்த நடிகை மற்றும் மல்லி மல்லி இடிராணி ரோஜுக்காக சிறந்த ஜூரி விருது வாங்கியுள்ளார்.